வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகு. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனல் ஃபஸ்ட்டு வந்துருக்கீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இன்றைக்கி கிளாஸ் ஆஃப் the காஸ்டில் ப்ரோக்கன் ட்ரீம், ரெண்டு பேருடைய கனவுகள் பார்த்தீங்கன்னா ப்ரோக்கன் ட்ரீம் ஆயிருக்குது. ஃபஸ்ட்டு அதில் Drew MacIntyre Drew MacIntyre பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிளாஸ் ஆஃப் the castle heavyweight சாம்பியன்ஷிப்பாக மோதுறது. போன வருஷம் அன்டிஸ்பியூட்டட் டபிள்யூ யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மோதுறதுக்கும் இதுவும் அதுவும் கிட்டத்தட்ட ஓரத்தால் ஒத்து போன ஒரு விஷயந்தான். ஸோ ரசிகர்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா இந்த கதை கண்டிப்பாக Drew MacIntyre வந்து வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன் ஆவார், நம்ம கண்டிப்பாக அதற்காக காத்திருக்கலாம் அப்படின்னு நினச்சாங்க. பட் அந்த சிஎம் பங்க் வந்து கிளாஸ் ஆஃப் the கேஸ்டிலுக்கு வரும்போதே ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு ஏதோ ஒரு கோல்மால் பண்ண போகிறாங்கன்னு. அதே மாதிரி தாங்க மேட்ச் ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டு இருக்குது. Drew MacIntyre கிட்டத்தட்ட வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன் அளவுக்கு போயிட்டாரு. வந்துட்டான் பாருங்க சிஎம் பங்கு, என்ன மாப்பிள்ளை சௌக்கியமா அப்படிங்கிற மாதிரி நிற்கிறாரு. ரெஃப்ரி மாதிரி வந்து Drew மாக்கின்டருடைய பலான இடத்துல அடித்து, ஸோ அதன் மூலிமா டேமியன் பீஸ் பார்த்தீங்கன்னா அவரோட ஃபினிஷரை போட்டு டைட்டில் ரீட்டைன் பண்ணுற மாதிரி ஆகிட்டு, முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா Drew MacIntyre இன்றைக்கி டைட்டில் தோக்கிறதுக்கு காரணம் சிஎம் பங்கு. இல்லை எனக்கு புரியலை, இன்னைக்கு ஹோம் கண்ட்ரிங்க, நம்ம Drew MacIntyre ஹோம் கண்ட்ரி, அதில் அவர் சாம்பியன் ஆனதான் என்ன என்ன தப்பு எதுவும் இல்லைல்ல. நெக்ஸ்ட்டு அவங்களுக்கு ஃபீல்டு கொண்டு போகலாம். பட் ஆனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு பிளான் பண்ணி வச்சுட்டாங்க, குந்தருக்கும் டேமியன் பீஸுக்கு தான் நம்ம சம்மர் ஸ்லாமில் மேட்ச் கொண்டு போனோம். அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு குந்தர் வந்து கிங் ஆஃப் the ரிங்கை வின் பண்ணியிருக்காரு, கண்டிப்பாக அதுக்கு ஒர்த்து கொடுக்குற மாதிரி அவர்கிட்ட டைட்டில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால தான் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா குந்தரை வந்து பெருசாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக Drew மாக்கின்டரை கலத்து விட்டானுங்க போல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் Drew மாக்கின்டருக்கும் சிஎம் பங்குக்கும் ரொம்ப நாளாகவே ஸ்டோரி லைனை வந்து டபிள்யூ டெவலப் பண்ணி தான் வச்சுருக்காங்க. இதை சம்மர் ஸ்லாமில் ஒரு பெரிய மேட்சாக பார்த்தீங்கன்னா டபிள்யூ நடத்த போகிறாங்க. அதுக்காக இவ்வளோ நாள் இந்த ஸ்டோரி லைனை டெவலப் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ அது வந்து பூகமாக வெடிச்சிருச்சு. சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பயங்கரமான மேட்ச் இருக்குது. ஸோ அதை டெவலப் பண்ணும் விதமாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிஎம் பங்க் வந்து Drew மாக்கின்டரை வம்பிழுத்துருக்காரு. இதே மாதிரி மேபி சிஎம் பங்க் பார்த்தீங்கன்னா நான் மணி இன் த பேங்கில் இருக்க போகிறேன், மணி இன் த பேங்க் லேடரில் ஏறி நான் மணி இன் த பேங்க் எடுக்க போகிறேன் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது Drew MacIntyre தடுக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவர் வந்து டைட்டில் இழக்கிறதுக்கு சிஎம் பங்கு காரணமாக இருந்தார்ல. அப்போ ஒரு வேளை சி சிஎம் பங்க் வந்து மணி இன் த பேங்க் லேடர் மேட்ச்சில் இருக்கும்போது அவர் வின் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இவர் முயற்சி பண்ணலாம்ல. இது மாதிரி புரோக்கன் ட்ரீம் அப்படின்னு சொல்லும்போது இன்னொருத்தருடைய கனவு நாசமாக போச்சுன்னா அது பைப்பர் நிவின். பைப்பர் நிவின் முதல் முதலாக அவங்களுடைய ஹோம் கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா மெயின் ஷோலேருந்து ஒரு டைட்டிலுக்காக மோதுறாங்க. இதுக்கு முன்னாடி கிளாஸ் ஆஃப் the கஸ்ட் நடக்கும்போது அவங்க மேட்ச்லாம் கொடுக்கல.
அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பைபர் நிவின் யூகேல ஒரு சாம்பியனாலாம் இருந்திருக்கிறாங்க, யூகே உமன் சாம்பியனாக இருந்திருக்கிறாங்க. இன்றைக்கி அவங்க பெய்லிக்கு அகேன்ஸ்டில் விளையாடின மேட்ச் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரிசல்ட் தெரியும், இதில் வந்து பெய்லி தான் வின் பண்ண போகிறாங்கன்னு. இருந்தாலும் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஃபைனலி இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா பெய்லி தான் வின் பண்ணாங்க. செல்சி கிரீன் கூட பார்த்தீங்கன்னா மாஸ்கெல்லாம் போட்டுட்டு வந்து எப்படியாவது நம்ம பைப்பர் நிவனை வெற்றி பெற வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணாங்க. முயற்சி மட்டும் தான் பண்ணாங்க. பட் ஆனால் பெய்லிக்கு வந்து சம்மர் ஸ்லாமில் மேட்ச் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டபிள்யூ பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் பெய்லி கூட மோத போகிறது நயா ஜாக்ஸு, ஒரு பிக் ஆப்பனன்ட். ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி அவங்க இன்னொருத்தர் பிக் ரெஸ்லர் அப்படின்னு கேட்டிங்கன்னா நயா ஜாக்ஸுக்கு ஏற்ற மாதிரி உடம்பு ப ஜயா ஜண்டிக்காக இருக்கிறவங்கன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய பைப்பர் நிவின். அவங்கள நம்ம யூகேல மோத வச்சுட்டு சம்மர் ஸ்லாமில் மோத வச்சாங்கன்னா நம்ம நயா ஜாக்ஸுக்கு ஈக்குவலான ஒரு ரெஸ்லர் தான் நம்ம பெய்லி அப்படிங்கிறது ரசிகர்கள் மத்தியில் தோண வைக்கும்ல, அதுக்காக இப்படி மோத வச்சுருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நயா ஜாக்ஸ் கூட மோதும் போது சாணி பிதுங்க தான் போகுது. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் கை விட்டுருந்தாலும் இன்னொரு ரெஸ்லருக்கு பார்த்தீங்கன்னா யூகே வந்து கை கொடுத்துருக்குன்னா அது வந்து ஆல்ஃபா ஃபயர் மற்றும் இஷாதாவா. இவங்க ரெண்டு பேரும் டபிள்யூ இருக்கிறாங்களா, எப்போ டெலஸ்கோப்பை கொண்டாங்கப்பா இப்படி எடுத்து பார்ப்போம்னு சொன்னால் கூட க அவங்களுக்கு வாய்ப்பும் கொடுக்கல, டபிள்யூ எதுவுமே பண்ணல, ஒரு மூலையில் சும்மா வச்சுருந்தானுங்க. ஆனால் இன்னைக்கு டாக் டீம் சாம்பியன்ஸ், இது உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். அதுவும் ஜார்க்கா பியாங்கா பலேரை வீழ்த்தி இவங்க சாம்பியனாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு அட்சாப். டபிள்யூ பார்த்தீங்கன்னா பைப்பர் ரிவரியும் சரி, இந்த பக்கம் Drew MacIntyre சரி டைட்டில் கொடுத்து ஏமாத்துறாங்க, டைட்டில் வின் பண்ண வைக்க மாட்டாங்க. இருந்தாலும் ஹோம் கண்ட்ரியில் ஒருத்தர் நம்ம சாம்பியன் ஆக்குமே அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் இந்த தடவை பார்த்தீங்கன்னா இஷாதாவாயும் மற்றும் ஆல்ஃபா ஃபயரையும் பார்த்தீங்கன்னா new W W tag team champions ஆக்கியிருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க ஹோம் கண்ட்ரியில் நடந்த ஒரே காரணத்தினால தான். ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் வாய்ப்பு கொடுக்கல. அதே மாதிரி ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு மேட்சுன்னு கேட்டிங்கன்னா இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் வந்துச்சு. இந்த மேட்ச் வந்து சாமி சைனுக்கும் ஜாக்கேபிளுக்கும் பல முறை நடந்திருந்தாலும் ரசிகர்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததுன்னா இந்த தடவை வந்து கண்டிப்பாக சாமி சைன் வந்து தோற்று போயிடுவார், ஜாக்கேபிள் வெற்றி பெற்றுவான்னு. ஆனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு பிளான் இருக்குது. ஜே ஊசோக்கும் சாமி சைனுக்கும் சம்மர்ஸ்லாம் மேட்ச்சு. அதில் சாமி ஜே ஊசோ பார்த்தீங்கன்னா new intercontinental champion single push அந்த சிங்கிள் டைட்டில் வின் பண்ணுவார். அதுக்காக தான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் சாமி சைன் இருக்க இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை பிடுங்காமல் வச்சிருக்காங்க. அதுலேயும் சாமி சைன் அடுத்த பேப்பரி பார்த்தீங்கன்னா அவருடைய ஹோம் கண்ட்ரி கனடாவில் நடக்குது. ஊர் ஊருக்கு நடக்கிற கண்ட்ரியில் டைட்டில் டிஃபெண்ட் பண்ணி ரீட்டைன் பண்ணுற ஆள் அவருடைய ஹோம் கண்ட்ரியில் தோக்கவா போகிறாரு, அவரும் டைட்டில் ரீட்டைன் தான் பண்ண போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஓட்டிஸ்க்கும் ஜாக்கேபிளுக்குமான அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக விரிஞ்சிருச்சு. இதை வச்சு தான் டபிள்யூ வந்து ஸ்டோரியை இன்னும் பிரம்மாண்டமாக கொண்டு போக போகிறாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் மேட்ச் நல்லா இருந்துக்குப்பா ஜாக்கபிளுக்கும் சாமி சைனுக்கும். ஆனால் சாமி சைன் வெற்றி பெறாமல் இல்லை ஜாக்கபிள் மட்டும் வெற்றி பெற்றாருங்க வைங்களேன், ஹட்ஸ் ஆஃப் நான் டபிள்யூபிள்யூக்கு ஒரு சல்யூட் அடிச்சிருப்பேன். ஒர்த்து வருமா ஸ்டோரி லைன் ஒர்த்து வருமான்னு சொல்லியிருப்பேன். பட் ஆனால் மீண்டும் சாமி சைன் கிட்டே டைட்டில் கொடுத்துட்டானுங்க. சரி ஓகே, ஜாக்கேபிளுக்கு நீங்கள் கடைசி வரைக்கும் ஒரு சிங்கிள் டைட்டிலான இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை கண்ணில் கூட காட்ட மாட்டேன்னு நினைக்கிறீங்க. ஆனாலும் நம்ம ஓட்டிஸுக்கு முகத்தை பார்த்தீங்களா, அந்த பொண்ணை தூக்கும்போது மேக்ஸ் டூர்பியை தூக்கும்போது நமக்கு அந்த பழைய ஞாபகம் வருது இல்லை. நம்ம மேண்டி ரோஸ் எல்லாம் தூக்குனார்ல, அந்த ஞாபகம் வருது. சாமி சைன் சக்ஸஸ்ஃபுல்லி அவரோட இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் ரிட்டைன் பண்ணிட்டாரு. அடுத்து மணி இந்த பேங்க் வேறு குவாலிஃபிகேஷன் இந்த வாரம் நடக்க அப்புறம் மன மணி மண்டே நைட்டால இருந்துருக்குது. அதில் சாமி சைன் இருக்கிறாரா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஜாக்கபிளுடைய இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்போடைய கனவுகள், சிங்கிள் டைட்டிலோட கனவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மலையில் மூழ்கின கப்பல் மாதிரி நாசமாக போயிருச்சு. ஃப்யூச்சரில் கிடைக்குதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை, கோடி ரோட்ஸ் மேலே எனக்கு ஒரு கண்ணு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா நம்ம சோலோ சிகா வந்து பார்லிமெண்ட்டை தனியாக ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார். இல்லை வேண்டாம்ப்பா, இப்போதைக்கு வேண்டாம், பிரச்சனை பெருசாக இருக்குது, வேற மாதிரி இருக்குது, இந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னு சொன்னால் கூட இல்லை நான் கண்டிப்பாக மோதுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதே மாதிரி தான் இன்றைக்கி ஏஜே ஸ்டைலுக்கும் கோடி ரோட்ஸ்க்குமான பெஸ்ட்டு மேட்சுப்பா, நல்லா இருந்தது. I quit match. Cody Rhodes பண்ண வேலைக்கு எப்பா ஐ குயிட்டுப்பா, நான் தோத்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏஜே ஸ்டைலே வாக்குமூலம் கொடுத்துட்டாரு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் மேட்ச்சு, பிரம்மாண்டமான மேட்ச்சு, வேற லெவல் மேட்ச்சு. இந்த மேட்ச் உண்மையிலே நல்லா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கோடி ரோட்ஸ் அண்ட் ஏஜே ஸ்டைல். இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல் வந்து தோற்று போயிட்டாரு. ஏஜே ஸ்டைல் மீண்டும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டில் ஸ்டெப் எடுத்து அட்டாக் பண்ணிட்டு கீழே இறங்கி போகிறாரு நம்ம கோடி ரோட்ஸு. அப்போ அந்த இடத்துக்கு சொன்ன மாதிரி சோலோ சிகா வந்துட்டார். எஸ், சோலோ சிகாவை தான் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸோட நெக்ஸ்ட் ஆப்பனண்டாக மனித பேங்கில் இருக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிளட் லைன் சகோதரர்களை கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணியிருப்பாரு. அந்த நேரத்தில் கோடி ரோட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணதுக்காக அந்த இடத்துல வந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா ராண்டி ஆட்டன் மற்றும் கெவின் ஓவன்ஸ். இவங்க ஹெல்ப் பண்ணியிருந்தாலும் டபிள்யூ பார்த்தீங்கன்னா சோலோ சிகாவுக்கும் கோடி ரோட்ஸுக்கும் தான் அடுத்த ஃபியூர் மணி இந்த பேங்கில் மேட்ச் இருக்குது அப்படிங்கிறத ஓரதால ஏறத்தால பார்த்தீங்கன்னா டபிள்யூ கன்ஃபார்ம் பண்ணிட்டானுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் இருக்குது. ராண்டி ஆட்டன் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த டைட்டில் அன்டிஸ்பியூட்டட் டைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு லுக்கு கோடி ரோட்ஸ் எப்படி பார்த்துட்டு அப்படியே ஒரு ஒத்த கண்ணால் பார்த்துட்டு பாரு பாருங்களேன். அதை வச்சு பார்க்கும்போது சம்மர் ஸ்லாம்ல இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மேட்ச் இருக்குது அப்படிங்கிறது ஏறத்தால எனக்கு உறுதியாயிட்டுப்பா. நீங்கள் எத்தனை பேர் கோடி ரோட்ஸ் வெர்சஸ் ராண்டி ஆட்டனுக்கான மேட்சுக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல பண்ணிக்கோங்க. இன்னைக்கான வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளை சந்திக்கிறோமா?